மானாமதுரை ராம்நாடு பைபாஸ், அதுலதான் இந்த தல்லாகுளம் முனியா இருக்கு. எங்க ஐயா கோடாங்க காலத்துல தல்லாகுளம் முனியாண்டிய கூப்பிடாம இருக்க மாட்டாரு. எத்தனையோ பேரு நீங்க வேண்டுனா அது எல்லாமே நடக்கும். மானாமதுரை தல்லாகுளம் முனியா பைபாஸ் ஊடே இருக்கு. மானாமதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே.
அதை பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ஆளை எல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
இங்க அத்தனை பேருமே நேர்ந்து கட்ட நேர்த்தி கடன் பூரா நிறைவேறும்.
அவர் சொல்லிட்டாரு, போய் வெளியே நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கு மணிதான் கேட்கும்.
அவங்க
ஐயா காலத்துல பாட்டையன் காலத்துல எப்பயுமே கூப்பிடுவாங்க தல்லாகுளம் முனியா. எல்லா மக்களும் நல்லா இருக்கும்.
ஃபார்மாலிட்டி.
ஓரமா நிக்கணும் எல்லாரும்.
ஆமா, நம்ம இது கர்மம் நம்ம
நல்லா தேங்காய் அண்ணே குடும்பியை பிச்சுக்கங்க நல்லா. உங்களுக்கு வாங்க வாங்க எல்லாரும். சரியா, மக்களுக்கு அரும்பு வாங்க
வந்து.
மாத்தோம் எடுத்துக்கிறீங்களா? போடாங்க. பெரிய கோடீஸ்வரன் ஆகும். கலையில சிறந்து வழங்கப்போ நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுங்க கலையாளத்துக்கு. மச்சான் எல்லாருக்கும் திரைப்பட கேமராமேன் ஆயிடுறான். தொடர்ந்து கும்பாபிஷேகம் கிடைக்கணும். எத்தனையோ ஆலயத்துக்கு கும்பத்துல தண்ணி ஊத்தணும், ஓங்கணும் வருமானம். மோட்டருக்கு அதிகாரம் இருக்கு உனக்கு.